Sangathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். முள்ளிவாய்க்காலில் பிரம்டன் மேயருக்காக காட்சிப்படுத்தப்பட்ட பதாதை. படம் காட்டுகிறார் சுமந்திரன், கிழித்து தொங்க விட்டார் MK Sivajilingam. வடக்கில் தமிழரின் காணிகள் சுவீகரிப்பு, அமைச்சர் பிமல் வெளியிட்ட கருத்து. ranil மைத்திரி ரகசிய சந்திப்பு, அனுர அரசுக்கு ஏற்பட போகும் சிக்கல். யாழில் சற்று முன்னர் நிறைவுக்கு வந்த பாரிய போராட்டம். யாழ் நல்லூர் ஆலய சூழலில் முளைத்த அசைவ உணவகம், கொடுக்கப்பட்ட மகஜர். தவறிழைக்கும் யாழ் மாநகர சபை சாடும் பொதுமக்கள். நீங்க போகிறது தட்டுப்பாடு, உப்பு இறக்குமதி செய்யப்படுகிறது. கட்டுநாயக்கவில் திடீரென்று மூடப்பட்டது தொழிற்சாலை, 2000 ஊழியர்களுக்கு நேர்ந்த அவல நிலை. யாழில் மிக விரைவில் கடவுச்சீட்டு அலுவலகம் அமைக்கப்படும், மாவட்ட அரசாங்க அதிபர் தெரிவிப்பு.
உலகின் 14 நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மரக்கறி வகைகள், பழங்கள், தானிய வகைகள் மற்றும் 300க்கும் அதிகமான நந்திமார்க் தயாரிப்புகள் என அனைத்து பொருட்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் எம்மிடம் பெற்றுக் கொள்ளலாம். VSCO cash and carry என்றும் உங்களுடன்.
தொடர்வன விரிவான செய்திகள். கனடாவின் பிரம்டனில் தமிழின படுகொலை நினைவுச் சின்னத்தை நிறுவியதற்காக பிரம்டன் மேயர் பேட்ரிக் பிரவுனுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் முல்லைத்தீவின் முள்ளிவாய்க்கால் பகுதியில் பதாகை ஒன்று காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. எனினும் குறித்த பதாகை தற்போது முல்லைத்தீவு காவல்துறையினரால் அகற்றப்பட்டுள்ளது. அண்மையில் ஒன்டாரியோவின் பிரம்டனில் தமிழின படுகொலை நினைவுச் சின்னம் திறக்கப்பட்டமைக்கு இலங்கை அரசாங்கம் கடுமையான கண்டனங்களை வெளியிட்டிருந்தது. இதுபோன்ற நடவடிக்கைகள் இலங்கை அரசாங்கத்தின் தொடர்ச்சியான நல்லிணக்கம் மற்றும் தேசிய ஒற்றுமை முயற்சிகளை குறை மதிப்புக்குட்படுத்தும் என்று தெரிவிக்கப்பட்டது. அத்துடன் இலங்கை வெளியுறவு அமைச்சர் விஜித கேரத் கொழும்பில் உள்ள கனடிய உயர்ஸ்தானிகரை நேரில் அழைத்து இவை ஆதாரமற்ற இனப்படுகொலை குற்றச்சாட்டுகள் என்று தெரிவித்து கனடாவில் நினைவுச் சின்னம் நிறுவுவது குறித்து அரசாங்கத்தின் கவலைகளை வெளிப்படுத்தியிருந்தார். CVK Sivagnanam மற்றும் சுமந்திரன் ஆகியோர் காட்டும் படத்தை பார்த்தால் தந்தை செல்வாவை அவர்கள்தான் தமிழரசுக் கட்சியில் சேர்த்து விட்டவர்கள் போல் உள்ளது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MK Sivajilingam தெரிவித்தார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். 2004ஆம் ஆண்டு CVK Sivagnanam அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் வேட்பாளராகவும் சுமந்திரன் 2010ஆம் ஆண்டு தேசிய பட்டியல் நாடாளுமன்றம் சென்றார் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். தேர்தல் காலத்தில் தமிழரசுக் கட்சி 5000 ரூபாய் காசுக்கு சாராய புத்தர்களை பறக்கவிட்டது என்று கூறி கருத்து தெரிவுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் இதன் பொழுது தெரிவித்திருந்தார்.
வடக்கில் உள்ள காணிகளை சுவீகரிக்கும் எண்ணம் அரசாங்கத்துக்கு கிடையாது என சபையின் முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். அத்துடன் காணிகளை சுவீகரித்து அவற்றை வேறு நபர்களுக்கு வழங்க வேண்டிய தேவைப்பாடும் அரசாங்கத்துக்கு கிடையாது என அவர் குறிப்பிட்டார். கரையோர பகுதிகளில் உள்ள காணிகளை சுவீகரிப்பது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலை அரசாங்கமுடன் மீளப் பெற்றுக் கொள்ள வேண்டும் என வலியுறுத்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நேற்று சபை ஒத்திவைப்பு வேளை பிரேரணையை முன்வைத்தார். மேற்படி வர்த்தமானி அறிவித்தல் மீளப் பெறப்பட வேண்டியதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தினார். இந்த விவாதத்தில் உரையாற்றிய அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, மக்களுக்குரிய காணிகளை சுவீகரிப்பதற்குரிய எந்தவொரு தேவைப்பாடும் அரசாங்கத்துக்கு கிடையாது. வடக்கில் எமக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளனர். வடக்கு மக்களும் எமது பக்கம் உள்ளனர். எனவே அங்குள்ள மக்களின் காணியை பறித்து வேறு நபர்களுக்கு வழங்க வேண்டிய தேவைப்பாடு எமக்கு கிடையாது. வேறு நபர்களை குடியேற்ற வேண்டிய தேவைப்பாடும் எமக்கு கிடையாது என்று குறிப்பிட்டார். அத்துடன் ராஜபக்சர்கள் ரணில்களை பார்த்தது போல எம்மையும் சந்தேக பார்வையோடு பார்க்க வேண்டாம். தேர்தல் காலங்களில் வேண்டுமானால் அரசியல் நடத்துங்கள் என அமைச்சர் இதன் பொழுது சுட்டிக்காட்டினார். உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைத்தல் உள்ளிட்ட எதிர்கால அரசியல் நகர்வுகள் குறித்து கொழும்பில் விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. கொழும்பு பிளவர் வீதியில் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவின் அரசியல் அலுவலகத்தில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன கலந்து கொண்டார். அத்துடன் முன்னாள் சபாநாயகர் mahinda யாப்பா அபேவர்தன தலைமையில் இந்த முக்கிய அரசியல் பிரமுகர்களும் இதில் கலந்து கொண்டனர். இந்த கலந்துரையாடல் தொடர்பில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் தி சொலவத்த தெரிவிக்கையில், அரசாங்கத்தின் தோல்வி உறுதியாகிவிட்டது. ஒருபுறம் பாதாள உலக குழுக்களின் செயற்பாடுகள் தலைதூக்கியுள்ள நிலையில் மறுபுறம் உப்பு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. கள்வர்கள் என விமர்சித்த எமது உறுப்பினர்களிடம் பேரம் பேசி அவர்களின் ஆதரவோடு சபைகளை நிறுவுவதற்கு அரசாங்கம் முயற்சிக்கிறது. அதிகாரத்துக்காக எதையும் செய்யும் சம்பிரதாயபூர்வ அரசியலில் அவர்கள் ஈடுபட்டுள்ளனர். சகல எதிர்க்கட்சிகளுடனும் இணைந்து உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைத்து மக்களுக்கான சேவைகளை வழங்குவோம். அரசாங்கம் 50% வாக்குகளை பெற்றுள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் நாம் தலையிடப் போவது இல்லை. ஆனால் எதிர்க்கட்சிகள் 50% பெற்றுள்ளவற்றில் நிச்சயம் நாம் ஆட்சி அமைப்போம். குரங்குகள் சனத்தொகை கணக்கெடுப்பை போன்று நடைமுறை சாத்தியம் என்ற திட்டங்களை தவிர பிரயோசனமான எந்தவொரு நடவடிக்கைகளையும் அரசாங்கம் முன்னெடுக்கவில்லை. ஆங்கிலேயர் ஆட்சியின் பின்னர் முதல் முறையாக இலங்கையில் உப்பு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் மீது மக்கள் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ள நிலையில் மக்களின் செய்தியை எதிர்க்கட்சிகள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என அவர் இதன் பொழுது தெரிவித்திருந்தார். யாழ்ப்பாணத்தில் 769 வழித்தடச் சேவையில் ஈடுபட்ட தனியார் பேருந்தின் உரிமையாளர்கள், சாரதிகள், நடத்துனர்கள் நடத்திய வீதிமறியல் போராட்டம் நிறைவுக்கு வந்துள்ளது. குறித்த விடயம் தொடர்பாக ஆளுநர் போராட்ட இடத்துக்கு வருகை கோரி சாரதிகள், நடத்துனர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் இறுதியாக காவல்துறையினர் தலையிட்டு வழமை போல சேவையில் ஈடுபடுமாறு கூறியதைத் தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் 769 வழித்தட சேவையில் ஈடுபட்ட தனியார் பேருந்து உரிமையாளர்கள், சாரதிகள், நடத்துனர்களே வீதி மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
யாழ்ப்பாண நகர்ப்பகுதியிலிருந்து புறப்படும் 764 வழித்தட பேருந்துகள் கடந்த காலங்களில் வசாவிளான் சந்தையிலிருந்து பருத்தித்துறை பொன்னாலை வீதி வரையிலான பலாலி வீதி உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள் காணப்பட்டமையால் வசாவிளான் சந்தையுடன் தமது சேவைகளை மட்டுப்படுத்தின. அதனால் மயிலிட்டி பகுதியில் வசிக்கும் மக்களின் நலன் கருதி யாழ்ப்பாண நகரில் இருந்து புறப்படும் 769 வழித்தட பேருந்துகள் மயிலிட்டி வரை சேவையில் ஈடுபடுத்தப்பட்டது. தற்போது உயர் பாதுகாப்பு வலயத்தினூடாக செல்லும் பலாலி வீதி திறக்கப்பட்டுள்ளதால் யாழ்ப்பாணத்திலிருந்து புறப்படும் 764 வழித்தட பேருந்துகள் யாழ் நகரில் இருந்து புறப்பட்டு பலாலி வீதியூடாக பருத்தித்துறை பொன்னாலை வீதியை அடைந்து அதனூடாக காங்கேசன்துறை தொடருந்து நிலையத்துக்கு அருகில் உள்ள பேருந்து நிலையம் வரை சேவையில் ஈடுபடுகிறது. அதேபோல காங்கேசன்துறை தொடருந்து நிலையத்தில் அருகில் இருந்து புறப்பட்டு யாழ்ப்பாணத்தில் வந்தடைகிறது. யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசாமி ஆலயத்துக்கு அருகே திறக்கப்பட்டுள்ள அசைவ உணவகத்தை மூடுமாறு வலியுறுத்தி ஆலய பக்தர்களிடம் சேகரிக்கப்பட்ட கையெழுத்துக்கள் அடங்கிய மகஜர் யாழ் மாநகர சபையின் ஆணையாளரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. ஆலய பக்தர் ஒருவரின் தன்னார்வ முயற்சியால் ஆரம்பிக்கப்பட்ட கையெழுத்து சேகரிப்பு நடவடிக்கையில் 450க்கும் மேற்பட்டோர் தமது கையொப்பங்களை இட்டனர். குறித்த கையொப்பங்கள் அடங்கிய மகஜர் யாழ் மாநகர சபை அலுவலகத்தில் வைத்து மாநகர சபை ஆணையாளர் கிருஷ்ணேந்திரனிடம் இன்று கையளிக்கப்பட்டது. இதன்பொழுது சிவகுரு ஆதீனத்தின் தவத்திரு வேலன் சுவாமிகள் உள்ளிட்ட சைவ சமய ஆர்வலர்கள் பங்கேற்றனர். யாழ்ப்பாண மாநகர சபையானது தொடர்ச்சியாக பல்வேறு விதமான முறைகேடான செயற்பாடுகளை மேற்கொண்டு வருகிறது. இதுகுறித்து ஊடகங்களூடாக செய்திகள் வெளிவந்த போதும் அவற்றை சீர் செய்யாமல் அதே தவறுகளை தொடர்ந்து இழைத்த வண்ணம் உள்ளனர். வீதியில் குப்பைகளை கொட்டிவிட்டு செல்லுதல், கல்லுண்டாய் பகுதியில் உள்ள கழிவுப் பொருட்களுக்கு தீ வைத்தல், மாநகர சபையின் கழிவகற்றும் வாகனங்கள் உரிய முறைப்படி செயற்படாமை உள்ளிட்ட மேலும் பல முறைகேடான செயற்பாடுகள் குறித்து குற்றச்சாட்டுகள் மாநகர சபை மீது முன்வைக்கப்பட்டுள்ளன. இன்றைய தினம் யாழ்ப்பாண நகரப் பகுதியில் சேகரித்த கழிவுப் பொருட்களை உளவு இயந்திரத்தில் எடுத்துச் செல்லும் போது அதை உரிய முறையில் பின்பற்றாமல் எடுத்துச் சென்றமை அவதானிக்க முடிந்தது. மாநகர சபையின் கழிவகற்றும் பல வாகனங்களானது இலக்க தகடுகள் இல்லாமல் பணியில் ஈடுபடுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இவ்வாறான முறைகேடுகளை சீர் செய்ய வேண்டும் என்பதே மக்களின் கோரிக்கையாக அமைந்துள்ளது. தற்போதைய உப்பு பற்றாக்குறைக்கு தீர்வாக இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட உப்பு இன்று இரவு இலங்கைக்கு வரவுள்ளதாக வர்த்தக வணிக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். 3050 டன் மெட்ரிக் டன் உப்பு இன்று இரவு நாட்டிற்கு கொண்டுவரப்பட உள்ளது. இந்த இருப்பில் தனியார் துறையில் இறக்குமதி செய்யப்பட்ட 250 மெட்ரிக் டன் உப்பும் தேசிய உப்பு நிறுவனத்தால் இறக்குமதி செய்யப்பட்ட 2800 மெட்ரிக் டன் உப்பும் அடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க சுதந்திர வர்த்தக வலயத்தில் நீண்ட காலமாய் ஆடை ஏற்றுமதியாளராக செயற்பட்டு வந்த ஆடை உற்பத்தி தொழிற்சாலை ஒன்று திடீரென்று மூடப்பட்டுள்ளது. குறித்த தொழிற்சாலை நேற்று முதல் செயற்பாடுகளை கால வரையறையின்றி முடக்கியுள்ளதால் 2000 ஊழியர்கள் தங்கள் வேலைகளை இழந்துள்ளனர். 1978ஆம் ஆண்டு முதல் செயற்பட்டு வந்த இந்த தொழிற்சாலை ஒரு பிரிட்டிஷ் முதலீட்டு திட்டமாகும். இது முதன்மையான லண்டனுக்கு ஏற்றுமதி செய்வதற்காக ஆடைகளை உற்பத்தி செய்கிறது. தொழிற்சாலை கதவுகள் பூட்டப்படுவதற்கு முன்னர் எவ்வித முன்னறிவிப்பும் தங்களுக்கு கிடைக்கவில்லை என கூறி தொழிற்சாலையின் தொழிலாளர்கள் திடீரென்று மூடப்பட்டது குறித்து தங்கள் அதிர்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளனர்.
யாழ் மாவட்ட செயலகத்தில் ஆரம்பிக்கப்படவுள்ள கடவுச்சீட்டு அலுவலக புனரமைப்பு வேலைகள் தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடல் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் நேற்று 10:30 மணிக்கு அரசாங்க அதிபர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலில் கருத்து வெளியிட்ட அரசாங்க அதிபர் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் விரைவில் ஆரம்பிக்கப்படவுள்ள கடவுச்சீட்டு அலுவலகத்தின் புனரமைப்பு வேலைகளை விரைவாக நிறைவேற்றி முடிக்க வேண்டிய தேவைப்பாடுகளை வலியுறுத்தினார். மேலும் ஒப்பந்தக்காரர்களால் மேற்கொள்ளப்பட்டு வரும் வேலைகளின் முன்னேற்றத்தை ஒவ்வொன்றாக ஆராய்ந்து உரிய அறிவுறுத்தல்கள் சம்பந்தப்பட்டவர்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.